கடலோரம் வாங்கிய காத்து புதிதாக இருந்தது நேற்று. ஹலோ வணக்கம், welcome to Sanjay Vlog YouTube channel. இன்றைக்கு நாங்கள் எங்கே ஐந்திரம் வந்திருக்கோம்?
இன்றைக்கு நாங்கள் வல்வெட்டித்துறை றேவடி கடற்கரை தான் வந்திருக்கிறோம்.
யா, இன்றைக்கு வந்து ரேவடி பீச்சுக்கு வந்திருக்கோம்.
ம். ம்.
2-3 நாளாக வந்து தொடர்ந்து மழை.
ஆமாம்.
ஸோ வெளியில் ஒரு இடம் போயிடலாமல் போயிட்டுது. அப்போ இன்றைக்கு காற்று வாங்கலாம்னு சொல்லி இன்றைக்கு என் ஃப்ரெண்ட் வீட்டை வந்தார்.
ம். ம்.
வாங்க ரேவடிக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லி அப்போ பீச்சுக்கு வந்திருக்கிறோம்.
ஆமாம். ஆனால் பீச்சுக்கு வந்ததும் ஒரு நல்ல ஒரு சொர்க்கமாக இருக்குது. என்னென்னா காற்று வாங்க போனேன் கவிதை வாங்கி வந்தேன். அப்போ அதே போல் நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் இப்போ வந்திருக்கிறோம்.
நீங்கள் வந்திருக்கோம். கவிதை வாங்க வந்தாங்களா?
ஆமாம்.
மீன் வாங்க வந்திருக்கோம்.
கவிதையை வாங்கி, ஓ மீனையும் வாங்கிட்டு கவிதையை வாங்கிட்டு போவோம்ட்டு வந்த நாங்கள்.
அப்போ மீன் பிடிக்கும் போலையா?
அதான் அதான். அவன் மீன் பிடிக்கிறது, நாங்கள் மீனை சாப்பிட்றது, அதுவும் கறி காய்ச்சி.
சாப்பிட்றோம். அப்போ உங்களை பிடிக்க தெரியாது.
எனக்கு பிடிக்க தெரியாது.
அப்போ என்ன பிடிப்பீங்க?
அதை என்ன பிடிப்பான்னு சரியாக சொல்ல தெரியல.
சொல்ல தெரியலையா?
ஆமாம்.
சாப்பிட்றதோட சரி. ஏன்னா அவள் மீனெல்லாம் கரை ஒதுங்குதா?
ஆ.
எல்லாம் தொழிலாளர்கள் எல்லாம் மழை விட்ட கையோட தொழிலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணிட்டினோம்.
ம். அதான். ம்.
நல்லா இருக்குது பார்க்க. என்ன சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம், உண்மைதான்.
2 நாளாக வீட்டுக்குள்ளே இருந்துட்டு திடீர்னு வெளியில் வர நல்லா காற்று வாங்க நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
இந்த கரைக்கு வருது மீனெல்லாம்.
ம். அதான் அதான்.
இனி சந்தையில் வாங்கலாம்.
அதான் அதான் ஓ.
சூப்பராக இருக்குது.
ஆ. நல்லா நல்லா காற்றும் வீசுது.
அது என்ன ம் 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 சூப்பராக இருக்கேன் நான் பார்க்க.
ஓ, நல்லா இருக்கு.
அமோகம். அதில் ஒரு சின்ன ஒரு படகு உண்டு. அதில் ஒரு தனியாக ஒரு கொக்கு ஒன்று நிற்கிது பாருங்க.
ம்.
என்ன நல்லா தான் இருக்குது. நல்லா வெயில் நல்லா சுட்டரிக்குது என்னப்பா.
அதுதான் அதான். ம்.
சூப்பராக தான் இருக்குது.
ம்.
நீங்களும் நல்லா வெயிலுக்கு நடக்கிறீங்க.
அதான் ஃபன் பண்ணுவோம்ட்டா வெயிலுக்கு நடந்து திரிகிறேன்.
சரி சரி, மேலே வாங்க.
ஓ, அதான் வந்து கொண்டிருக்கிறேன்.
சரி, ஓகே, இண்டியன் பிளாக் இவ்வளோ தான்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து உங்கள் சஞ்சய்.